ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வெட்னஸ்டே எடுத்த வீடியோ. ஸ்கூல்லேருந்து வீட்டுக்கு வரும்போதே என்ன டின்னர் நைட்டுக்கு செய்கிறதுன்னு ரொம்ப யோசனையாக வந்தேன். ஏன்னா வீட்டில் மாவு வேறு அரைக்கல. நேற்று தான் சேமியா உப்புமாவும் செஞ்சேன். வீட்டில் எல்லாருக்கும் ஓவர் கோல்டாக இருக்கிறதால சாப்பாடு வச்சு ரசம் வைக்கலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணேன். என்னோடய பையனுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெவி ஃபீவர், கோல்டு அதிகமாக இருக்குது. அதனால் மிளகு சீரகம் எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி ரசம் பண்ணலான்னு ரெடி பண்ணேன். ஸ்கூல்லேருந்து ரிட்டர்ன் வந்த பிறகு பார்த்தீங்கன்னா மார்னிங் வாஷ் பண்ணி வச்ச வெசல்ஸ் எல்லாம் பிளேஸ் எடுத்து வச்சுட்டு ஒரு காஃபி போட்டு குடித்தேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் ரிலாக்ஸாக உட்காந்துட்டு, பையனுக்கு வேறு ரொம்ப முடியல, ஸோ அதனால் அவன் கூட கொஞ்சம் நேரம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் டின்னர் ஒர்க்கை ஆரம்பித்தேன். ஸோ ரசம், ஒயிட் ரைஸ் இதெல்லாம் வச்சுட்டு கூடவே பார்த்திங்கன்னா முட்டை பொடிமாஸ் பண்ணியிருந்தேன். ஒரு Comfort food இது. வீட்டில் எதுவுமே இல்லை, எழுத்த முடியல, அந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் இருந்ததுன்னா இது ஒரு Comfort food, எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரியே இருக்கும். ஸோ நைட்டுக்கு டின்னர் வந்து செம்ம சூப்பராக ரெடி பண்ணிட்டேன். ஒயிட் ரைஸ், ரசம், கூடவே முட்டை பொடிமாஸ். யாரோட Comfort food இதுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் இந்த காம்பினேஷன் பிடிக்கணும் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு ரொம்ப பிடிக்கும். பிஃபோர் மேரேஜ் பார்த்தீங்கன்னா என்னோடய ஃபுட்டில் இது ரொம்ப அதிகமாக இருக்கும். பாயில் பண்ணி எக்லாம் நான் அப்போ ரொம்ப சாப்பிட மாட்டேன். ஸோ அதனால் அம்மா எனக்கு என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு முட்டையை பொடிமாஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. ரச சாதத்தோட வச்சு சாப்பிட்ருவேன். ஸோ இதை செய்யும் போது எனக்கு அந்த ஞாபகம்லாம் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. நீங்கள் டின்னருக்கு எதுவுமே இல்லைன்னா என்ன செய்வீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் இருக்க வீடியோஸ்லாம் பாருங்கள். சேனலை subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்கள். பார்க்குற வீடியோஸ்க்கெலாம் லைக் போடுங்க. Thank you so much for வாட்சிங்.